அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், இங்க பார்க்கிற அந்த பழங்களுடைய விலை, இந்த காய்கறிகளுடைய விலையெல்லாம் மனுஷன் என்ன செய்யறான், மோந்து தான் பார்த்துக்க முடியும் போல இருக்கு. அப்படி நாளுக்கு நாள் ஒரு வெங்காயத்துடைய விலை தாறுமாற ஏறி போகுது. அப்படி என்ன செய்யறான் மனுஷன், இதையெல்லாம் பார்த்து வாங்குறதுக்கு வந்து கஷ்டப்படுறான். அல்லாஹ் வந்து சொல்லி காட்டினா, குல்லமா ருசிகு மின்ஹா மின் சமரத்தி ரிஸ்கா, அவர்களுக்கு அதிலிருந்து கனிவர்க்கங்கள் உணவுகள் வழங்கப்படக்கூடிய நேரங்கள் என்ன, மனுஷன் என்ன நினைப்பான், இந்த ஆப்பிள் தான் உலகத்துல திண்டமே, இந்த கொய்யாவை தான் உலகத்திலே பார்த்தோம்னு அப்படி நினைப்பான். பார்ப்பதற்கு அந்த மாதிரி இருக்கிறது. உத்தூபிகி முத்தசாபிகா, அல்லாஹ் சொல்றான், அந்த உருவத்தை தாண்டா அப்படி இருக்கிறது, நீ சாப்பிட்டு பாரு, அது சொர்க்கத்து பழம், இந்த உலகத்து பழமா இது? என்ன இது வந்து கல்லை வச்சு பழுக்க வைக்கிறதா? இது வந்து இயற்கையாக அல்லாஹ் படைத்திருக்கிற சொர்க்கத்தை உள்ள பழம், நீங்க சாப்பிடுங்க, டேஸ்ட் வேற மாதிரி இருக்கும். இப்படின்னு ஒவ்வொரு பழத்தையும் சாப்பிடும் பொழுதும் ஒவ்வொரு விதமான சுவை, ஒவ்வொரு நேரத்திலையும் ஒவ்வொரு விதமான சுவையை அல்லாஹ் வந்து ஏற்படுத்தி வச்சிருப்பதாக அப்படி அல்லாஹ் என்ன செய்யறான், திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுறான். வலகும் ரிஸ்குஹும் ஃபீஹா புக்ரத்தன் வாசியா, அவர்களுக்கு காலை மாலை என்று இரண்டு வேளை உணவுகள் அங்கே இருக்கும். ஒரு நேரம் கொடுத்துட்டு அடுத்த வேளை பட்டினி போட மாட்டான் அல்லாஹ். இரண்டு வேளை உணவு இருக்கும் என்று அப்படி அல்லாஹ் சொல்றான். இரண்டு வேளை உணவு உண்டு, அந்த டயத்துக்கு அவங்களுக்கு அந்த உணவு கிடைக்கும். நினைச்ச நேரத்துல எல்லாம் மனிதன் சாப்பிட முடியும், நினைச்ச நேரத்துல எல்லாம் அனுபவிக்கக்கூடிய வகையில அந்த சொர்க்கம் இருக்கும் அல்லாஹ் சொல்றான்.